Hi hello welcome to JK simple garden tips. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு பச்சை மிளகாய் செடியுடைய கதையை தான் பார்க்க போகிறோம். என்ன பச்சை மிளகாய் செடிக்கெல்லாம் ஒரு கதையா அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாங்க, இந்த பச்சை மிளகாய் செடிக்கு ஒரு நல்ல அழகான ஒரு கதை இருக்குது. இப்போது நமக்கு கடைகளில் கிடைக்கிற பச்சை மிளகாயில் காரம் அதிகம் இருக்கிறதே இல்லை. நம்ம வந்து ஒரு 2 மிளகாய் யூஸ் பண்ணுற இடத்துல 4-5 போட்டோம்னா தான் கொஞ்சமாவது காரம். ஆனால் வந்து பச்சை மிளகாய்க்குன்னு ஒரு நல்ல ஒரு மணம் இருக்கும். அது வந்து சுத்தமாக இப்போ இருக்கிற பச்சை மிளகாயில் இருக்கிறதே இல்லை. எனக்கு எப்போவுமே இது வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும். பச்சை மிளகாய் போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த அந்த காரம் லேசாக தெரியுதே தவிர அதோடைய வாசனை இல்லவே இல்லை அப்படின்னு நினச்சிட்ருப்பேன். சமீபத்தில் பச்சை மிளகாய் வாங்கியிருந்தேன், பக்கத்தில் இருக்கிற மளிகை கடையில் தான். அந்த பச்சை மிளகாய் வந்து ஊசி ஊசியாக மெல்லிசாக இருக்கிற மாதிரி இருந்தது. நல்ல டார்க் க்ரீனாக இருந்தது. நல்ல ஒரு மணமும் இருந்துச்சு. சட்னிலாம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. முன்னாடிலாம் சொல்லுவாங்க ஊசி பச்சை மிளகாய்னு ஒன்று இருந்தது, அது நல்லா வந்து மணமாக இருக்கும், காரமாக இருக்கும், ரொம்ப நெடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பச்சை மிளகாயை நான் வந்து இப்போ தான் பார்த்தேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நம்மக்கிட்ட பச்சை மிளகாய் வந்து செடிகள் பல நிறைய இருக்குது, நிறைய வெரைட்டி வச்சுருக்கோம் அப்படின்னாலும் இந்த பச்சை மிளகாய் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதில் எதுவும் பழுத்து இருக்கா அப்படின்னு தேடி பார்த்தா எதுவுமே இல்லை. எல்லாமே வந்து பிஞ்சாக தான் இருந்தது. இருந்தாலும் அதில் இருக்கிறதுலே கொஞ்சம் நல்லா தேறி நல்லா முத்தி இருக்கிற பச்சை மிளகாய்களை 2-3 எடுத்து ஃப்ரிட்ஜில் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருந்தேன். ஒரு வாரம் கழித்து கொஞ்சம் லேசாக வந்து சிவப்பாக ஆகிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா நல்லாவே பழுத்துருச்சு. சரி பழுத்துருச்சு, கண்டிப்பாக அதோடைய விதைகள் வந்து நல்லா முத்தி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நல்லா காய வச்சு சேகரித்து எடுத்து வச்சேன். போட்டால் வருமோ வராதோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தில் தான் 2 பச்சை மிளகாய் உள்ளேருந்து விதைகள்லாம் எடுத்து போட்டிருந்தேன். நல்லா ஒரு 4-5 செடிகள் வந்துச்சுங்க. ஆனால் செடிகள் வளரும் போதே வந்து நல்லா பிரிஸ்காக நல்லா பிரைட்டாக அழகாக வளர்ந்தது. வழக்கமாக பச்சை மிளகாய் செடிகள்லாம் வந்து ரொம்ப நாள் ஆகும், கொஞ்சம் ஒரு 2 இலையிலே நிற்கும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பெருசாகும். இது நல்லாவே வளர்ந்தது. அப்புறமா தான் சரி மாடி தோட்டத்தில் வச்சு கண்ணு கருத்துமாக பாதுகாத்து வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மாடி தோட்டத்தில் 2 தொட்டியில் அதை 2 2 செடியாக நட்டு வச்சுருந்தேன். அதில் ஒரு ஒரு செடி பொழைச்சி நல்லா வந்துருச்சுங்க. இப்போ பாருங்கள் இதில் எவ்வளோ காய்கள் இருக்குன்னு. ஏற்கனவே ஒரு தடவை நிறைய காய்கள் பறித்து காய்ச்சிருந்தது, நான் பறித்து யூஸ் பண்ணிட்டேன். அப்புறம் லேசாக பூச்சி வர மாதிரி இருந்துச்சு. சரி இந்த செடியை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுருந்தேன். இப்போ கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக பூக்கள் பூத்து எவ்வளோ பிஞ்சுகள் வச்சுருக்கு, எவ்வளோ காய்கள் இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இது வந்து நாட்டு வகை பச்சை மிளகாயாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இதுக்கு பெருசாக நோய் தாக்குதல் எதுவும் வரலை. லேசாக பூச்சிகள் வந்தாலும் பூக்கள் பூக்கிறதும் காய்கள் காய்க்கிறதும் குறையவே இல்லை. பூச்சை வந்து எதிர்த்து அது சமாளிச்சுக்கிட்டு தான் இருந்தது. சாதாரணமாக ஹைப்ரிடு நம்ம கடைகளில் கிடைக்கிற இப்போ இருக்கிற அந்த பச்சை மிளகாய் செடிகள்லாம் பூச்செல்லாம் வந்துருச்சுன்னா அதை காப்பாற்றவே முடியாது. இதுக்கு நான் வந்து பெருசாக எந்த உரமும் கொடுக்கல. வேப்ப எண்ணெயும் அது கூட கொஞ்சம் விம் லிக்விட் கலந்து அந்த எண்ணெயை வந்து அப்படியே நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம செடி மேலே எப்பவும் போல் ஸ்ப்ரே பண்ணி விடுறது தான். மண்ணுடைய மேல் பகுதியை மட்டும் அப்பப்போ கிளறி விடுவேன். வேறு எந்த உரமும் கொடுக்கலங்க.
மிளகாய் பூக்கள் எப்போவுமே உதிர்வு அதிகமாக இருக்கும். அதுக்கு வந்து தேமோர் கரைசல் தெளிப்போம், இல்லைன்னா புளிச்ச மோர் கரைசல் தெளிப்போம். இது மட்டும்தான் அப்பப்போ தெளிக்கிறது. அதுவும் ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, மாதத்துக்கு 2 தடவை அந்த மாதிரி தான். ஆனால் வந்து நல்ல கொத்து கொத்தாக நிறைய காய்கள் காய்ச்சிருக்கு. செடி முழுக்க அங்கங்கே எங்கே பார்த்தாலும் காய்கள் நிறைய இருக்குதுங்க. என்ன தான் நர்சரி கார்டனில் நம்ம செடிகள் விதைகள்லாம் வாங்கிட்டு வந்து போட்டு வளர்க்குறோம் அப்படின்னாலும், இது போல் நம்மளே வந்து ஒரு காயோ பழமோ சாப்பிட்டு அது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதிலேருந்து விதைகளை எடுத்து போட்டு அதை முளைக்க வச்சு அதிலேருந்து கிடைக்கிற பலன் இருக்குது பாருங்கள், அது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அது போல் தான் இந்த பச்சை மிளகாய் செடி நான் வந்து இப்போ 2 தொட்டியில் இருக்குது. ரெண்டுலேயுமே வந்து நிறைய காய்கள் இருக்குதுங்க. லேசாக இன்னொரு தொட்டியில் லேசாக வந்து அஸ்வினி பூச்சி மாதிரி ஏதோ லைட்டாக வந்திருக்கு. அதுக்கு வந்து வேப்ப எண்ணெயும் அந்த விம் லிக்விடும் கலந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். இந்த காய்களில் வந்து ஒரு சிலதை வந்து நம்ம நல்லா பழுக்க வச்சு அதிலிருந்து விதைகளை எடுத்து நல்லா காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா அடுத்த ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கு வந்து நமக்கு வந்து மிளகாய் விதைகள் இருக்கும். நம்மளும் யூஸ் பண்ணிக்கலாம், யாரும் கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கும் கொடுக்கலாம். இது போல் நாமளே எடுத்து வச்சு அதை விதைச்சு நம்ம வளர்க்கும் போது நோய் எதிர்ப்பு சக்தி மிக்க செடிகளாக இருக்கும். அதே நேரத்தில் நல்ல தரமான நல்ல காய்களும் நிறைய கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். JK simple garden tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.